ஏங்க தமிழ்நாட்டுல எங்க ஊரு கூமாப்பட்டி மாதிரி எங்கேயுமே கிடையாது, உலகத்திலே கிடையாது. ஊரை பாருங்க.
Virudhunagar.
ஏங்க இந்த தண்ணிய மேல படும் பொழுது, அந்த காத்திய மேல உரசும் பொழுது,
இந்த கூமா
ஏங்க உங்களுக்கு லவ் ஃபெயிலியரா? கூமாப்பட்டி வாங்க, இந்த லவ் சக்சஸ். ஏங்க எங்க
இந்த கூமாப்பட்டி
அங்கிட்டு பார்த்தா அமேசான் காடு மாதிரி இருக்கு. மொத்தத்துல கூமாப்பட்டி ஒரு தனி ஐலாண்டா இருக்கு.
இவர் யாருன்னு தெரியுதா? இவர் தாங்க கூமாப்பட்டியை சேர்ந்த தங்கப்பாண்டி. இப்போ இந்தியா மட்டும் இல்ல, தமிழ்நாடு மட்டும் இல்ல, உலகம் ஃபுல்லா இருக்க அத்தனை தமிழ் மக்களையும் சரி மற்ற மக்களையும் சரி திரும்பி பார்க்க வச்ச எந்த இடத்த, கூமாப்பட்டி அப்படிங்கிற ஒரு இடத்த திரும்பி பார்க்க வச்ச ஒரே ஒரு இளைஞன் யாருன்னா கூமாப்பட்டி தங்கப்பாண்டி. இவர் பண்ணது வந்து கோமாளித்தனம் மாதிரி சிலருக்கு தெரிந்தாலும் இதற்கு பின்னால் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் இருக்குங்கிறது எத்தனை பேருக்கு இங்க தெரியும்? எஸ், அந்த பற்றிய ஒரு காணொலியை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஏங்க எங்க ஊருக்கு வாங்க, எங்க இங்க வாங்க,
ஏங்க இந்த தண்ணிய மேல படும் பொழுது, அந்த காத்திய மேல உரசும் பொழுது, ஏங்க சொர்க்க பூமிக்கே வந்துட்டேங்க. சொர்க்கத்துல வாழ்ற மாதிரி ஃபீலா இருக்குங்க.
காதல் தோல்வியா இங்க வாங்க, வந்து சந்தோஷமா இருக்கணுமா இங்க வாங்க, தண்ணி இனிக்க இனிக்க குடிக்கணுமா இங்க வாங்க, இங்க வாங்க அமேசான் காடு மாதிரி இருக்கு, இங்க வாங்க வந்து அமெரிக்கா மாதிரி இருக்கு. இப்படி பல விதமான வந்து ரசிக்கும்படியான ஒரு கருத்துக்களை பதிவிட்டு பதிவிட்டு இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நிறைய பேர் வந்துக்கிட்டு சுற்றி பார்க்க ஒரு சிறந்த இடம் கூமாப்பட்டி அப்படின்னு நிறைய பேர் கூமாப்பட்டியை நோக்கி படையெடுத்து போக ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி போனவங்களுக்கு வந்துக்கிட்டு நிறையவே ஏமாற்றம் அப்படிங்கிறது மறுக்கப்பட முடியாத ஒரு உண்மை. ஏன் அப்படி சொல்றேன்னா, அவர் போட்ட வீடியோக்கள் எல்லாமே அவர் வந்து ரொம்ப ரசிச்சு அவருடைய நண்பர்களோட ரொம்ப ரொம்ப ரசிச்சு அந்த நீர்களில் வந்து விளையாடுறது மாதிரியும், அந்த அணைகள் இருக்கக்கூடிய ஒதுக்குப்புறத்தில் விளையாடுறது மாதிரியும், அந்த காட்டுக்குள்ள வந்து விளையாடுறது மாதிரியும் அவர் வீடியோக்களை வந்து பதிவிட்டு வந்தார். ஆனால் போனவங்களுக்கு அந்த இடத்த சுற்றி பார்க்கணும், இது மாதிரி நம்மளும் அந்த தண்ணியில குளிக்கணும்னு போனவங்களுக்கு இப்போ அனுமதி மறுக்கப்பட்டு வருது. அதற்கு காரணம், இந்த வீடியோ வைரல் ஆனதுல இருந்து யாரையும் கூமாப்பட்டிக்கு உள்ள வந்து அனுமதிக்கப்படுறதில்ல. அது அங்க இருக்கக்கூடிய அரசு, நம்மளுடைய தமிழ்நாடு அரசு போட்ட மிகப்பெரிய கண்டிஷன். இதுக்கு பின்னால என்ன அரசியல் இருக்குன்னு கேக்குறீங்களா? அந்த கூமாப்பட்டி தங்கப்பாண்டி வந்து நிறைய ரீல்ஸ் இந்த மாதிரி போட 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 வந்துக்கிட்டு மக்களுக்கு பிடிச்சி போய் இந்த இடத்துக்கு வர்றாங்களா? இப்போ நிறைய பேர் இந்த இடத்துக்கு வந்துட்டு இந்த இடத்த பத்தி அவங்களும் பேச ஆரம்பிக்கிறாங்க. இன்னைக்கு பிபிசில இருந்து புதிய தலைமுறை அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு ஊடகங்களும் இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு ஊடகங்களும் இன்னைக்கு இங்க வந்து கூமாப்பட்டி தங்கப்பாண்டி அவர்களை வந்துக்கிட்டு பேட்டி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அங்க அவர் ஒரு முக்கியமான ஒரு கருத்தை வந்து இந்த இடத்துல பதிவு செய்யறாரு. அது என்னன்னா, கூமாப்பட்டி உண்மையிலேயே ஒரு ஐலாண்ட் தாங்க. நான் வந்து விளையாட்டுக்கு சொல்லல, கூமாப்பட்டி உண்மையிலேயே ஐலாண்ட் தான். அந்த ஐலாண்ட் வந்து ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடி வந்து ரொம்ப செழிப்பா இருந்துச்சு, அற்புதமா இருந்துச்சு. கொரோனா காலகட்டத்தில் கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுச்சு. அப்ப என்ன செஞ்சாங்கன்னா வந்துக்கிட்டு அரசு வந்து கவனிக்கப்படவே இல்லை. இந்த மாதிரி விஷயங்கள் வந்து கொஞ்சம் மேம்படுத்தப்படணும், இங்க பூங்காக்கள் வந்து சரி செய்யப்படணும், சீரமைக்கப்படணும் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் வந்து இவங்க கண்டுக்கிறவே இல்லை.
ஆனால் அரசு சமீப காலமாக 10 கோடி ரூபாய் வந்துக்கிட்டு கூமாப்பட்டி வந்து சீரமைக்கிறதுக்கு, அதை சுற்றியுள்ள அந்த அணைகள், பூங்காக்கள் மற்றும் வந்து சுற்றுலாக்களை வந்து வளர்ச்சி அடைய வைக்கிறதுக்கு 10 கோடி ரூபாய் வந்து ஒதுக்கியிருக்காங்க. அந்த 10 கோடி ரூபாயை வச்சுக்கிட்டு இப்போ வரைக்கும் இந்த கூமாப்பட்டியை சார்ந்த சுற்றுலா தலங்களை வந்து எதுவுமே சீரமைக்கப்படலை. இப்போ நான் வந்து சொன்னதை கேட்டு நிறைய பேர் இங்கே வர்றாங்க. பல்வேறு சமூக ஊடகங்கள், பல்வேறு வந்து ஊடகங்கள்லாம் வந்து இங்கே வந்து பேட்டி எடுக்கிறாங்கன்னா அதுக்கு முக்கிய காரணம் இந்த விஷயங்கள் உலகத்துக்கு தெரியணுங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக தான் நான் வந்து இந்த மாதிரி லூசுத்தனமாக வந்து ரீல்ஸ்லாம் போட ஆரம்பித்தேன். ஆனால் எல்லா பேரும் நினைக்கலாம் நான் வந்து கோமாளித்தனமாக லூஸ் மாதிரி வந்துக்கிட்டு காணொலிகள் போட்டேன்னு சொல்லி. ஆனால் கிடையாது. இந்த விஷயத்தை நான் இந்த இடத்துல பதிவு செய்யணும், இதுக்காக நான் வந்து ஒரு வருஷம் வந்து உழைச்சிருக்கேன் அப்படிங்கிற விஷயத்தை இங்கே பதிவு செய்கிறாரு கூமாப்பட்டி தங்கப்பாண்டி அவர்கள். இப்போ இதனுடைய விளைவாக ஓய்வு பெற்ற முன்னாள் மாவட்ட ஆட்சியர், விருதுநகரை சார்ந்த மாவட்ட ஆட்சியர் வந்து தங்கப்பாண்டி சொன்ன விஷயத்தை தான் வந்துக்கிட்டு அவர் வந்து சாதகமாக சப்போர்ட் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இப்போ இருக்கக்கூடிய விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் வந்துக்கிட்டு இப்போ எல்லா பேருடைய பார்வையிலையும் கூமாப்பட்டிய விஷயங்கள் தெரிஞ்சிருச்சு, 10 கோடி ரூபாய் வந்துக்கிட்டு நிதி ஒதுக்கியிருக்காங்க, அதை எங்கன்னு கேட்குறப்போ அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த நிதியை நான் வந்து தமிழ்நாட்டு அரசு கேட்டுக்கிட்டு இருக்கேன், ஆனால் அவங்க தரேன்னு சொல்லியிருக்காங்க, கூடிய சீக்கிரம் இந்த வேலையெல்லாம் ஆரம்பிப்போம், முதற்கட்டமாக கூமாப்பட்டியை சுற்றி இருக்கக்கூடிய அந்த பூங்காக்களை வந்து நாங்கள் சீரமைக்க போகிறோம் அப்படிங்கிற விஷயத்தை அவங்க வச்சிருக்காங்க. எது எப்படியோ இன்னைக்கு இந்த கூமாப்பட்டியை பற்றிய நம்மளுடைய தங்கப்பாண்டி இருக்கார் இல்லையா, அவர் போட்ட ரீல்ஸ் வந்து உலகளவில் ட்ரெண்டிங் ஆகிக்கிட்டு இருக்கு. இன்ஸ்டாகிராம் ரொம்ப ஃபாலோவர்ஸ் வந்து அவருக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. அது மட்டும் கிடையாது, இந்த தமிழக அரசு 10 கோடி ரூபாய் வந்து இந்த கூமாப்பட்டி சம்பந்தப்பட்ட சுற்றுலாக்களுக்கு வந்து ஒதுக்கி இருக்க விஷயம் இவர் வீடியோ போட்டதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிருக்குங்கிறது எல்லாருமே வந்துட்டு மறுக்கப்படாத ஒரு உண்மையாக வந்து நம்ம தெரிஞ்சுக்கிற வேண்டியதாக இருக்கு. அது மட்டும் கிடையாதுங்க, கூமாப்பட்டி தங்கப்பாண்டி ஒரு அத்திப்பட்டி மாதிரி வந்து ஒரு விஷயத்த வந்து லைட்டாக வந்து நோண்டி விட்டுருக்காரு. இப்போ இது சார்ந்த வந்து பல்வேறு விமர்சனங்களையும் பல்வேறு விவாதங்களையும் நிறைய ஊடகங்களை நம்ம பார்க்க முடியுது. சாட்டை துரைமுருகன்ல இருந்து நம்ம நிறைய ஃபெமிலியரான வந்துக்கிட்டு யூடியூபர்ஸ் இருக்காங்க இல்லையா, கார்த்திக் மாயக்குமாரா இருக்கட்டும், மதன் கௌரியா இருக்கட்டும், நிறைய பேர் வந்துக்கிட்டு இதை பற்றி பேச ஆரம்பிக்கிறாங்க. இப்போ என்ன ஆகும்னா எல்லா பேரும் கேள்வி கேட்க ஆரம்பிச்சோம். இப்போ ரொம்ப பேர் வந்துக்கிட்டு கூமாப்பட்டி வந்தால் இங்கே ஒன்றுமே இல்லை, அவர் சொல்கிற மாதிரி ஒன்றுமே இல்லை, இவர் சொல்கிற மாதிரி ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொன்னாலும் அது அவர் மேலே எதுவுமே கம்ப்ளைண்ட் வைக்க மாட்டாங்க, அவர் மேலே எதுவுமே வந்து புகார் கொடுக்கல. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, தமிழக அரசு ஒதுக்கி அந்த 10 கோடி ரூபாய் அதை வச்சு ஏன் வந்து திரும்ப சுற்றுலாத்துறையை வந்து ஊக்குவிக்கக்கூடாது, இன்னும் நிறைய வேலைகளை சுற்றுலா சம்மந்தப்பட்ட அந்த பூங்காக்களை வந்து ஏன் சீரமைக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு கேள்விதான் மக்கள் மத்தியில் அதிகமாக முன்வைக்கப்பட்டு வருது. இந்த விஷயங்கள்லாம் நடந்தால் நம்மளுடைய சுற்றுலாத்துறை இன்னும் வளர்ச்சி அடையும். நிறைய பேர் வந்துட்டு உண்மையிலேயே இந்த கூமாப்பட்டிங்கிற ஊரை சுற்றி பார்க்கறதுக்கு நிறைய பேர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா. இதை நம்மளுடைய தமிழக அரசு செஞ்சால் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இது போன்ற தகவல்களை மீண்டும் உங்களுடைய பார்வை கொண்டு வரேன். மீண்டும் ஒரு தகவலுடன் நம்மளுடைய வீடியோ பிடிச்சதா மறக்காம நம்மளுடைய PAA.MUTHUKUMAR YouTube சேனலுக்கு வந்து லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.